அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு இனி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல வரும் மே பதினெட்டாம் தேதியிலிருந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதே மாதிரி பத்தாம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்ச கேது பகவான் இனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்க சுயஜாதகத்துல சனி பகவான் நல்ல பலமான நிலையில இருந்தா நகை சேர்க்கை, சொத்து சேர்க்கை, வருமான பெருக்கம், ஆன்லைன் கோல்டு, தங்கம் வாங்குறது, ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட் சிறப்பா இருக்கிறது, ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை சிறப்பா அமையிறது, நீண்ட காலமா சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணவங்களுக்கும் அந்த சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். அதே மாதிரி நீண்ட காலமா கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்கு, வம்பு வழக்குகள் போயிட்டு இருக்குன்னா அதுலயும் நல்ல ஒரு சிறப்பான தீர்வு உங்களுக்கு சாதகமான முறையில கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்துல பிரம்மாண்ட காரகனான இந்த ராகு சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல உங்க முயற்சிகளை பிரம்மாண்டமா எடுக்க வைக்கும். இவ்வளோ நாளா மனசளவுல ஒரு கலக்கத்துல இருந்திருப்பீங்க. அதாவது ஆயுளை பத்தின பயம், அல்லது ஃபியூச்சரை பத்தின பயம், பணம் சம்பந்தமான ஃபினான்ஷியல் சம்பந்தமான பயம், அல்லது ஹெல்த் சம்பந்தமான பயம், இதெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இப்போ இது எல்லாமே ரிலீவ் ஆயிடும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்னால முடியும், நான் இறங்கி பார்க்கிறேன், நான் இறங்கி இந்த வேலையை செய்யறேன் அப்படின்னு ரொம்ப தைரியமா மன தைரியத்தோட எதுலையும் துணிஞ்சு ஈடுபடுவீங்க. துணிந்து முயற்சி எடுத்து அந்த முயற்சிகளில் வெற்றியும் காண்பீங்க. அது மட்டும் இல்லாம குருவும் ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டார். உங்க ராசியவே குரு பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல இருக்கும் ராகுவையும் குரு பாக்கிய பார்வையா பார்க்கிறார். இந்த நேரத்துல உங்க முயற்சிகள் பலிதமாகும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். இந்த டைம் பீரியட்ல அரசியல்வாதிகள் எலெக்ஷன்ல நின்னாங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பாங்க. இந்த ராகு அமர்ந்திருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு பிரமாதமான ஒரு டெவலப்மெண்ட், முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். கூடவே உங்க சுயஜாதகத்துல சனி பகவான் மட்டும் பலமா சஞ்சாரம் செஞ்சா உங்களுக்கு நகை வாங்குற யோகம் இந்த ஆண்டு மிக சிறப்பா இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தங்க நகைகள், ஆபரணங்கள் வாங்கி சேர்ப்பீங்க. ஒரு சிலர் இந்த நகை கடைகள்ல தங்க நகைக்காக சீட்டுலாம் போடுவீங்க. ஏற்கனவே சீட்டு போட்டவங்களுக்கெல்லாம் அது மெச்சூர்டாகி கையில வரக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் பேங்க்லயோ இல்லை அடகு கடையிலையோ உங்க நகைகளை வச்சிருந்தீங்கன்னா கூட அதை மீட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வருவீங்க. இனிமே ஆபரணங்களை, தங்க நகைகளை போட்டு அழகு பார்ப்பீங்க. குறிப்பா பெண்களுக்கு இந்த நகை சேர்க்கை இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஒரு சிலர் வீட்டுக்கு வச்சிருக்க பாத்திரங்களை மாத்துவீங்க. குறிப்பா மிக்சி, கிரைண்டர், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்கள், எந்திர பொருட்கள் இதில் ஏதாவது பழுதாகி, அதாவது ரிப்பேர் ஆகி அதை புதுசாக மாற்றக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆண் பிள்ளைகளுக்கு, ஆண்களுக்கு வண்டி வாகனம் சார்ந்த சேர்க்கை இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி புதிய கடன் வாங்குவீங்க. இதுக்காக கவலைப்பட வேண்டாம். முழுக்க முழுக்க சுப கடனாக தான் இருக்கும். அந்த கடன் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இடம் வாங்கறதுக்காக கடன், இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்காக கடன், வீடு கட்டுறதுக்காக கடன், குழந்தைகளின் படிப்புக்காக கடன், இப்படி நல்ல விஷயங்களுக்காக புதிய கடன் வாங்குவீங்க. அந்த கடன் உங்களுக்கு மகிழ்ச்சியையே கொடுக்கும். கடன் வாங்கினாலும் கடனை கட்டிடுவீங்க. கடனை கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வருமான உயர்வும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்க வாக்கு நாணயத்தை காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. அடுத்து கேது ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சுவாமிக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் ஏதாவது பெண்டிங் இருந்தால் அதை செய்யறது, வேண்டுதல்களை நிறைவேற்றுறது. நிறைய பேர் திருச்செந்தூர் போகணும், பழனி போகணும், சுவாமிமலை போகணும், அறுபடை வீடு போகணும் இப்படிங்கிற மாதிரி நிறைய வேண்டுதல்கள் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. கேதுவனால இந்த காலகட்டத்தில் அதீத ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நிறைய ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது, தீர்த்த யாத்திரை சென்று வருவது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். இந்த டே ட்ரேடிங் பண்றவங்க, புரோக்கரேஜ் சார்ந்த வகையில சம்பாதிக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல வருமான உயர்வு இருக்கும். நீண்ட காலமா விற்காம இருந்த சொத்துக்கள் எல்லாம் இப்போ விற்கும். அதே சமயத்துல தந்தை வழி உறவுகள், குறிப்பா அங்காளி பங்காளி வகையில சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்த பங்காளி வகையில கொஞ்சம் அனுசரித்து செல்வது, தந்தை வழி உறவினர்களோட கொஞ்சம் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல நல்லது. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு, இந்த ரிசர்ச் சார்ந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல சக்சஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு பிஹெச்டி கேப்சர் பண்றது, படிப்பு இப்போதைக்கு கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு, இதை நான் சேஞ்ச் பண்ணலாம்னு யோசிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்து உயர்கல்வி சார்ந்த வகையில நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்டும் சிறப்பாக இருக்கும், படிப்பும் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். முக்கியமான விஷயம், நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்க தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணத்துக்கு நூறு சதவீதம் சிறப்பான காலகட்டம் இது. நிறைய பேர் லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருந்திருப்பீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு பொண்ணோ பையனோ பிடிச்சிருந்திருக்கும். அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நீங்க பேசியிருப்பீங்க, ஆனா உங்களுக்கு மட்டும் என் பொண்ணு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ திடீர்னு மனசு மாறி உங்களுக்கு அவங்க பொண்ணையோ மாப்பிள்ளையோ கொடுக்கறதுக்கு, குறிப்பா கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சு சிறப்பான முறையில இந்த காலகட்டத்துல திருமணம் நடந்தேறும். ஒரு சிலர் நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு சைடு சரியா ஒத்துக்காம இருந்தா நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீங்களா ஸ்டெப் எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிற அமைப்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் நான் கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நான் சிங்கிளாவே இருக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட திடீர் மனமாற்றம் இருந்து கல்யாண வாழ்க்கையில ஈடுபடலாம் அப்படின்னு ஆர்வம் பிறக்கும். திருமணம் ஆகி திருமண வாழ்க்கையில ஈடுபடுறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். வேலையில இருக்கவங்களுக்கு வேலையில மாற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, இப்படி முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி பணியிடத்துல நிறைய பெண்டிங் ஒர்க்ஸ் இருந்திருக்கும். நீண்ட காலமா நீங்க பார்க்காம பெண்டிங் வச்ச வேலைகளை எல்லாம் ஸ்மார்ட்டா முடிச்சு அந்த வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அலைச்சல்களை கொஞ்சம் குறைப்பீங்க. அந்த வேலையில இருந்த ப்ரெஷர்ஃபுல்லான சுச்சுவேஷன் மாறும். குறிப்பா வேலை மாற்றம் பண்ணுவீங்க, இல்ல டீம் மாறுவீங்க, இல்ல பதவி உயர்வு பெற்று கொஞ்சம் அப்கிரேட் ஆயிடுவீங்க. மொத்தத்துல உங்களுக்கு இருந்த அந்த நீண்ட கால ப்ரெஷர்ஃபுல் சுச்சுவேஷன் பணி சார்ந்த விஷயங்கள்ல இனி குறைய போகுது. மொத்தத்துல ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு வேலை செய்யற இடங்கள்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உங்க மனைவிக்கு திடீர்னு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். அடிக்கடி வீடை கிளீன் பண்ணுவாங்க, நிறைய சுவாமி வழிபாடு, இறை வழிபாடு பண்ணுவாங்க, கோவில் குளங்களுக்கு சென்று வருவாங்க, அடிக்கடி தீபம் ஏத்துறது, மாலை போடுறது, இந்த மாதிரி திடீர் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஞான காரகனான கேது பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். இது அவ்வளோ விசேஷமான அமைப்பு. நல்ல ஞானத்தை கொடுப்பார் இந்த காலகட்டத்துல கேது பகவான். இந்த ஒன்பதாம் பாவகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. உதாரணத்துக்கு அதிக கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, தந்தையுடைய உடல் நலத்துல சற்று தொந்தரவுகளை கொடுக்கறது, அங்காளி பங்காளி வகையில மனஸ்தாபங்களை ஏற்படுத்துறது, அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு இடமாற்றம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே நடக்கும். இந்த காலகட்டத்துல உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க. வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பை நீ எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்க சுயஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.